என்ன அந்த சஸ்பென்ஸ்? சிவராத்திரி, முக்கியமான ஒரு ராத்திரி. அந்த ராத்திரியில என்ன நடக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்த நாம தெரிஞ்சுக்க போறோம். இன்னொன்னு சொல்லுவாங்க, எந்த ஒரு விஷயத்தை நாம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி அந்த விஷயத்துக்குள்ளாக என்ன இருக்கு, அந்த ஒரு பர்டிகுலராக ஏதோ ஒன்று சொல்லியிருக்காங்க இல்லையா, அதுக்குள்ளார என்ன இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம்னு சொன்னோம்னா நமக்கு அதுல இருந்து நிறைய டீப் சயின்ஸ் கிடைக்கும். அந்த டீப் சயின்ஸ் ஏன் கிடைக்கிறதுனால என்ன ஆகுதுன்னு பார்த்தோம்னா, அப்போ தான் ஃபுல் பெனிஃபிட்டையும் நாம் எடுக்க முடியும். அப்போ VethathiriMaharishi அவங்க என்ன சொல்கிறாங்க, அந்த ஞானம் நமக்கு வேணும், அது ஏன் வேணும்? அப்போ ஏன் வேணுங்கிறது கேட்கும்போது அது ஒரு காமன் ஃபேக்டராக இருக்குமா இல்லையா? ஒரு கவிதையில் அழகாக சொல்கிறாங்க, எந்த ஒன்று அறிந்திடில் இறைவன் முதல் உயிர் வரை எல்லாவற்றையும் உணர்த்துமாம், அதுவே காந்தமாம்ங்கிறார். முக்கியமான விஷயம் பாருங்க, நீங்க எதுவாக இருந்தாலும் உங்களுடைய ஆதி முதல் இப்ப இருக்கிற வரைக்கும் நீ அதை எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும்னு சொன்னோம்னா உங்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறது கேட்டோம்னா, ஒரு முக்கியமான ஒரு பிரிட்ஜிங் ஃபேக்டர் வேணும். அது எதுன்னு கேட்டா அதுதான் காந்தம்ங்கிறார். முக்காலத்துல என்ன செஞ்சாங்களா, அடுத்த வரியில சொல்றாங்க, முற்றும் உணர்ந்த போதிலும் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டாங்க. அந்த காலத்துல சித்தர் பெருமக்களுக்கு எல்லாமே தெரிஞ்சது. ஆனா அவங்களுக்கு மொழிவதற்கு உவமையின்றி முட்டி மோதி நின்றனர், சொல்ல முடியலையாம். ஏன்னா அந்த சயின்ஸ் அப்போ வந்து சொல்றதுக்கு எப்படி அதை சொல்றதுங்கிறது எக்ஸாம்பிள் ஒன்று காமிக்கணும் இல்லையா? அந்த எக்ஸாம்பிள் கிடைக்கவே இல்லை. ஏன்னா நமக்கு புரியுற மாதிரி, அவங்களுக்கு தெரியலன்னு சொல்லக்கூடாது. முற்றும் உணர்ந்த போதிலும் சொன்னார் பாருங்க, முற்றும் அவங்க தெரிஞ்சிருந்தா கூட சொல்றதுக்கு முடியாம கஷ்டப்பட்டாங்க. எனக்கு புரியுற மாதிரி சொல்றதுக்கு முடியல அவங்களால. அந்த இது இன்னைக்கு இல்லை அப்படிங்கிறாங்க. ஏன்னா நம்ம நிறைய அட்வான்ஸ்மெண்ட்ல வந்ததுல விண் ஞானம், அந்த விண் ஞானம் தெரிஞ்ச ஒரு காரணத்தினால ஞானம் கிடைக்கிறதுங்கிறது ரொம்ப சிம்பிள் அப்படிங்கிறாங்க. ஏன்? விஞ்ஞானம் தெரிஞ்சுக்கிட்டோம். விண்ணை பற்றிய ஞானம் தெரிஞ்சதுனால மனிதனை பற்றிய இந்த ஆன்மாவை பற்றிய ஞானம்ங்கிறது சிம்பிளா கிடைச்சிடும். அது எது? இந்த ஆன்மாவுக்கும் நம்மளுடைய இந்த லைஃப்ங்கிறது இருக்கு இல்லையா, அதுக்கு கொடுக்கக்கூடிய அந்த பிரிட்ஜிங் ஃபேக்டர் என்னன்னு பார்த்தோம்னா அதுதான் காந்தம் என்ற பாலம், காந்த பாலம் அப்படிங்கிறாரு. அது கிடைச்சிருந்தனால நம்மளால எப்படி வேணாலும் டிராவல் செய்ய முடியும்.